என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
ஹலோ.
ஹலோ.
வணக்கம் தம்பி, சொல்லுங்க.
வணக்கம். நான் வெற்றி பேசுறேன். தூத்துக்குடி மாவட்டம் பண்டாரம்பட்டி கிராமண்ணே.
ஆமா, அந்த பண்டாரம்பட்டி இதில் அது நானும் பார்த்தேன். அது என்ன தேவையில்லாம நாடார் சமூகத்தை சார்ந்த வீடு வந்து கம்மியாக தான் இருக்குன்றாங்க. அந்த பையனை அடித்து தாக்கி அந்த ஏதோ படம் பார்த்துட்டு வந்து தேவையில்லாம பிரச்சனை ஒன்று அது இன்ஸ்டாவில் போயிட்டு இருந்துச்சு. என்ன பிரச்சனை?
அது டோட்டலா முழுக்க முழுக்க சோசியல் மீடியால வருது எல்லாமே முற்றிலும் பொய்யான தகவல்னா பொய்யான வீடியோ.
இல்லை, அது வீடியோ அந்த தாக்குன மாதிரி வீடியோ வருது இல்லை, அந்த அந்த அம்மா போய் கத்துறாங்க, நம்ம பையன் யாரோ ஒருத்தன் வந்து சமரசம் பண்றாங்களா?
அதுல வந்து உண்மையான உண்மைத்தன்மை என்னன்னா, தெரியாம தான் எல்லாருமே அப்படி போடுறாங்க பதிவு.
ஆ
அந்த நாடார் சமுதாயம் ஒரு ஃபேமிலி இருக்கு, இன்னொரு ஃபேமிலி இருக்காங்கன்னா அவங்க ஊரு கொஞ்சம் தள்ளி இருக்காங்க, இவங்க ஊருக்குள்ள இருக்காங்க.
ஆ ம்.
அவங்க வந்து
அந்த ஒரு வீடு ஊருக்குள்ளேயே இருக்காங்களா?
ஊருக்குள்ள இருக்காங்கன்னா அவங்க தெரு நம்ம தெருவுல எதுவுமே கிடையாது.
ஆ ஆ.
நாடார் அந்த பையன் அந்த பிரேம்நாத்தனோட தங்கச்சியை நம்ம பையன் சரவணன் சொல்லி ஒரு பையன் கட்டியிருக்காப்ல.
யாரா நாடார் சமூகத்தை அந்த பெண்ணை நம்ம பையன் கட்டியிருக்க பையலா?
சரவணன் சொல்லி ஒரு பையன் கட்டியிருக்காப்ல.
இல்லை, நம்ம பையன் அந்த திருமணம் முடிச்சிருக்கானா, இல்லை அவங்க நம்ம பொண்ணு அவங்க முடிச்சிருக்கா?
அவங்க பொண்ணு நம்ம பையன் திருமணம் முடிச்சிருக்காப்ல.
சரி.
ஆமா, அதனால நம்ம
சம்மதத்தோடயா இல்லை லவ் மேரேஜா?
அவங்க லவ் மேரேஜ் சம்மதத்தோட இங்க வந்து இருக்காங்க.
ஆ
ஆமா, இருக்கும்போது என்ன ஆச்சு பிரச்சனை ஆகுதுன்னா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊர் தனி கிராமம், தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் மட்டும்தான் நம்ம ஊர்ல பெரும்பான்மையா தனி கிராமம்.
ஆ.
வந்து அவங்களுடைய நாடார் சமுதாய டிஷர்ட்டை போட்டு வந்து இங்க வந்து உசுல் அடிச்சு ஆடுறாங்க. அந்த ரெண்டு அந்த நாடார் சமுதாயத்தோட பையங்க
யாரு? பசங்கன்னா எந்த ஊர்? உங்க ஊருக்குள்ள உள்ள பசங்களா, வெளியூர் பசங்களா?
ஊருக்குள்ள அந்த 2 பேர் தான் பிரேம்நாத் இவங்க இந்த பாதிக்க சண்டை வந்துச்சுல்ல, அந்த பையங்க வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ ஆ.
அப்போ வந்து என்ன பையன், நம்ம ஊர்ல வந்து இந்த ஃபங்க்ஷன் டைம் ஆடக்கூடாது, ஏதாவது கோயில் பண்ண முடிய தேடி ஆடக்கூடாது, அந்த மாதிரி ஒரு கட்டு உண்டு.
ம். ஆ
அப்போ வந்து இவங்க ஆடும்போது நம்ம ஊர்ல ஒரு பெரிய ஆள் போய், எப்ப நீங்க நம்ம உள்ளூர்காரங்க ஆட மாட்டேங்காங்க, நீ இப்படி டிஷர்ட் போட்டு வந்து அதர் கம்யூனிட்டி ஜாதிக்காரங்க வந்து ஆடினா தப்பா பெரிய ஆள் போய் சத்தம் போடும் போய் அவங்க வந்து அந்த பெரிய ஆளை நெஞ்சை பிடிச்சி தள்ளி விட்டுருதாப்புல.
ஆ
யாரு? பிரேம்.
ஆ ஆ
பக்கத்துல இருந்த பெரிய ஆள் எல்லாம் சேர்ந்து அந்த பையனை தாக்குறாங்க. நீ எப்படி தள்ளலாம் பெரிய ஆளு, ஊர் அவர் ஊருக்கு பெரிய ஆளு அப்படின்னு.
ஆ ஆ
அது வந்து அது ஒரு எஃப்ஐஆர் ஆகுது 2 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ
சிப்காட் காவல் நிலையம் எஃப்ஐஆர் ஆகி மறுநாள் வந்து நான் சிப்காட்ல இருந்துமே அவங்களும் வந்து நாங்கள் சமரசம் பேய்க்கிறோம், ஒரே ஊர்ல இருக்கோம், எங்களுக்கும் அவங்களும் சண்டை வேண்டாம், பிரச்சனை வேண்டாம்னு சொல்லி அவங்களும் வராங்க, நாங்களும் போய் பேசுறோம்.
ஆ ஆ
பேசி முடிஞ்சிச்சு. அதுல இருந்து இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாப்புல, அந்த பையன் மேல பல வழக்கு இருக்கு.
ஆ ஆ.
அப்போதான் தெரியும் அவன் மேல வழக்கு, அடிதடி வழக்கு, எல்லா வழக்குமே அந்த பையன் மேல இருக்கு.
யாரு இப்போ இந்த தாக்கப்பட்ட பையனா?
பையன் மேல ஒரு வீடியோ வந்திருக்கும்ல, அந்த பையன் மேல பல வழக்கு இருக்கு.
சரி.
எங்களுக்கு அந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் அந்த பையன் மேல இவ்வளவு வழக்கு இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்.
ஆ
ஊருக்குள்ள தெரியாம தெரியாம 10 பையங்க, வெளியூர் பையங்க 4 பேர் 5 பேர் வராங்க. யார் எங்க வரான்னு கேட்டா இவன் வீட்டுக்கு வராங்க அப்படிங்காங்க.
ஆ.
ஆனா அதர் கம்பெனி டிஷர்ட் போட்டு நம்ம தெருக்குள்ள போறாங்க. நம்ம பையங்க ஒரு போட்டாலும் அது தப்பா போகுது.
ஆ. சரி, இது இந்த டீ ஷர்ட் போட்டு வர்றான்னு சொல்லி இது எப்ப நடந்த நிகழ்வு?
இது வந்து அன்னைக்கு அந்த பிரச்சனை கோயில் கூட பிரச்சனைக்கு முன்னாடி இருந்து வந்து அப்ப கூட நம்ம பையன் அப்ப கூட நம்ம பையன் சத்தம் போடல.
2 வருஷத்துக்கு முன்னாடியா?
சரி அவங்க வீட்டுக்கு அப்படின்னு விட்டுறாங்க.
ஆ. சரி.
போலீஸ் காமெடி அங்க போய் பேசி முடிக்கும் போது என்ன எஃப்ஐஆர் போட்டு வேண்டாம் நாங்க சமரசம் சொல்லி பேசி முடிக்கும் போது போலீஸ் என்ன சொல்லுதுன்னா, காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, தம்பி வந்து அந்த சமுதாயம் ஊருக்குள்ள போறாங்க, இதனால உங்களை வந்து பிரச்சனை பண்ணது கிடையாது, நீங்க இருந்துட்டு அங்க போய் கோயில் கொடையில போய் நின்று பிரச்சனை பண்ண போய் இவ்வளவு பிரச்சனை, அதனால நீங்க சமரசமா போய்க்கோங்கன்னு சொல்லி பேசி முடிச்சுட்டாங்க.
ஆ. ம். ம். ஆ. ம்.
நீங்க பயன்படுத்தாதீங்க. ஆனா அவங்களுக்கு ரோடு வந்து அந்த பக்கம் தான் இருக்கு, நம்ம ஊருக்கு வரணும்னு சொல்லி அவங்களுக்கு தேவையே இல்லை.
ம். ம்.
அதனால அவங்க 2 வருஷமா அந்த ரோட்ல தான் பயன்படுத்தி இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வரவே இல்லை.
ம்.
அவங்க 2 வருஷமா வரல. இப்போ தீபாவளிக்கு முடிஞ்சு மறுநாள் எங்க ஊர்ல தீபாவளிக்கு முன்னாடி மறவர் சமூகத்தால நாட்டு வெடி கொண்டு நம்ம ஊர்ல வீசப்படுது.
எப்ப?
இந்த தீபாவளிக்கு முன்னாடி
அது எப்ப தீபாவளிக்கு முன்னாடியா?
ஒரு வாரத்துக்கு முன்னாடி மறவர் சமுதாயத்துல நாட்டு வெடி கொண்டு அவன் அந்த வீசினவன் வந்து நாகு பாண்டியன் சொல்லி இங்க கோரம்பலம் பக்கத்துல ஒரு ஊர்க்காரன்.
சரி.
இந்த இஷ்யூனால நம்ம ஊர்ல போலீஸ் போட்டிருக்கு.
ம்.
இஷ்யூனால போலீஸ் போட்டிருக்கு. 2 போலீஸ் எப்பவுமே இருப்பாங்க. இந்த பிரச்சனை அதனால ஒண்ணுமே கண்டுக்கடல.
ம்.
போலீஸ் இருக்கான், இந்த பையன் போவான்.
ம்.
தீபம் இருந்துச்சு. ஒரு 4 நாள் மழை, தூத்துக்குடியில மழை பெய்ய போய் அவன் போற ரூட்ல தண்ணி கிடந்திருக்கு.
ம்.
இந்த ரோட்டை நம்ம ஊர் கூடி அவன் பயன்படுத்தியிருக்கான். அந்த ரூட்டை பயன்படுத்துறதுனால இவன் திருப்படி அந்த ஞாயிற்றுக்கிழமை பைசன் பண்ண வந்து வச்சான்னு சொல்றதுலாம் முற்றிலும் போய்.
ம். ம். இல்ல, படம் பார்த்துட்டு வந்து ஒருத்தன் கிறுக்குத்தனமா கத்துறதுல என்ன இருக்கு? அதான் அப்படி கத்துறா இருந்தா அவன் படம் பார்த்த 2 நாள்லயே 3 நாள்லயே கத்திருக்கணும்ல.
இவங்க வந்து
பத்தனாச்சண்டு கத்துறதுக்கான காரணம் என்ன? ஆ சரி சொல்லுங்க.
மேல அவ்வளவு ஒரு பொறாமையில பேசுறாங்க.
ஆ.
ஆமா, இப்ப என்ன ஆகுதுன்னா 8:30க்கு இவங்க நைட்டு 8:30 9 மணிக்கு பைக்ல இந்த சைலன்சர்ல ஒரு
இல்லையா, பைசன் படத்துல நீங்க எடுத்தீங்கன்னா கந்தசாமி கேரக்டர் தானே உயர்த்தி காமிச்சிருக்காரு. கந்தசாமி கேரக்டர் தானே வந்து இவனு கிட்டானுக்கு வந்து எல்லாமே உதவுற மாதிரி காமிச்சிருக்காரு. எந்த இடத்துலையுமே கந்தசாமி தவறா பண்ற காட்டல. இவர் அண்ணன் பசுவந்தி அண்ணன் கேரக்டரா காட்டப்படக்கூடிய பாண்டியராஜா கூட அவ்வளோ பெருசு பெரிய ரோல் கொடுக்கலையே. இப்ப இதுல எப்படி அவன் வந்துகிட்டு இது பண்ண என்னத்த சொல்றேன்?
இல்ல நீங்க சொல்ற
சரி சொல்லுங்க.
உங்களுக்கு தான் எடுத்த மாதிரி இருக்கு.
ஆ.
ஆமாண்ணா, இப்போ என்னன்னா 8:30க்கு இவங்க பைக்ல போறாங்க. அவங்க வீட்டுல ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன், அதனால ஒரு 8:30க்கு பைக்ல போறாங்க.
ஆ.
அப்பவும் ஒண்ணும் நம்ம பையங்க சைலன்சர்ல ஒரு ஓட்டை போட்டு டுப்பு டுப்புன்னு வெடி விடுற மாதிரி ஒரு சவுண்ட் உண்டு தெரியுமாண்ணே?
ஆமா.
இந்த சைலன்சரை மாட்டி வச்சிருக்காங்க பைக்ல.
யாரு?
அந்த அவங்க நாடார் சமுதாயத்தில் உள்ள இளைஞர் அனந்தன் பட்ட பையன் மாட்டி வச்சிருக்காப்ல.
இந்த அந்த பாதிக்கப்பட்ட பையன். ஆ.
பைக்ல அங்க 8:30க்கு போறாங்க. ஒன்னு நம்ம பையன் எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமைனா அன்னைக்கு சண்டே நம்ம ஊர்ல ஃபங்க்ஷன் எல்லாரும் ஒன்னா இருக்காங்க.
ஆ.
8:30க்கு போறாங்க, ஒண்ணும் இல்ல, 4 பைக்ல.
ஆ.
அப்புறம் 9:30க்கு போறாங்க, அப்போ ஒண்ணும் இல்ல.
ஆ.
10 மணிக்கு 2 பைக்ல 4 ட்ரிபிள் 4 பேர் போறாங்க. ஒரு பைக்ல 2 பைக்ல போறாங்க.
ஆ. ஆ.
இப்போ நம்ம பையங்க ஏன்னா பையன் போக வேண்டியதானே, எதுக்குன்னு இப்படி வேனுக்குன்னே திருக்கிட்டு போறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆ.
அப்ப அந்த உள்ள பின்னாடி உட்கார்ந்த பையன் ஒரு தாளத்துணை ஸ்டேஷன்ல பணிபுரியிற ஒரு காவல்துறை.
ஆ.
அவர் என்ன சொல்றாப்புலன்னா, நாங்க போலீஸ், நான் காவல்துறை, உனக்கு என்ன செய்யணும்னு சொல்லி நம்ம ஜாதி பேரை சொல்லி திட்டுறாப்புல.
ஆ. ஆ.
பாதிக்கப்பட்ட பையன் திட்டுறாப்புல, இவர் பின்னாடி உட்காந்துருக்காப்புல.
ஆ.
ஆமா, உங்களுக்கு என்ன செய்யணும்னு உடனே நம்ம பையன் என்ன செய்யணும், இவ்வளவு இதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு சொல்லி அந்த பையனை இவங்க தாக்குறாங்க. பதில் அதாவது பேசுனதுக்கு அப்புறம் பதில் தாக்கல் தான் பண்றாங்களே தவிர இவங்க முத போய் தாக்கல.
ஆ. சரி, இப்போ நான் ஒன்று உங்கள்ட்ட வந்து கேட்குறேன், நீங்கள் வந்து தவறாக எடுத்துக்கூடாது. ஏன்னா நம்ம சமூகத்தை சார்ந்த தம்பிங்கிறனால உரிமையில நான் சத்தம் போடுறேன், உங்களை கூட பிறந்த அண்ணா சத்தம் போடுறேன். ஆ, இவ்வளோ தூரம் வந்து அவன் வந்து பேசினேன் அப்படிலாம் பண்ணேன்னு சொல்கிறீங்களா? உங்கள் கையில் யார் கையிலுமே ஒரு ஃபோன் இல்லை. இப்போ நீங்கள் எப்படி ஆதாரம் காட்டுவீங்க? அவன் இப்படி பேசியிருக்கான்னு ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கீங்களா?
ஏன்னா அதாவது அந்த அந்த ஒரு சின்ன சின்ன தப்புனால தானே இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயம். அப்போ
என்னையா தப்பு? ஏயா இத்தனை வருஷமா ஒவ்வொரு வீடியோ போடும்போது நான் சொல்கிறேன், ஒரு தவறு நடக்குதா அந்த இடத்துல அவங்க மேலே தவறு இருக்குன்னு ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து வைன்னு சொல்கிறேன். இப்போ அவங்க நீங்கள் அடித்து மண்டையை திறந்தா ஐயோ நீ வெட்டுறாங்க குத்துறான்னா அந்த அம்மா கதறக்கூடிய வீடியோ பார்த்து நான் சோசியல் மீடியா அதான் வைரல் ஆகிட்டு இருக்கு. சரியா?
ஆமா.
இப்போ அவன் அந்த அளவுக்கு பேசினா வச்சா நீங்கள் ஏதோ ஒரு போலீஸுக்காரர் இருந்தார் வச்சாருன்னு சொல்கிறீங்க. உங்கள் இத்தனை பேர் கையில் வந்து என்ன கையில் என்ன இருந்துச்சு? இவ்வளோ தூரம் பேசுகிறான்னு தெரியுதுல்ல. நான் என்ன சொல்றேன், காவல்துறை பேசினாலே வந்து வீடியோ எடுங்க நம்ம சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒருத்தன் இந்த ரெண்டு வீட்டுக்காரன் பிரச்சனை பண்ணுறான், இது நாளைக்கு ஒரு சாதி பிரச்சனை மாற்றிடுவான் அப்படின்றத உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் எங்கே வச்சு
ஆமா. அது அந்த அறிவுலாம்.
இப்போ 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 நான் ஒரு சொல்கிறேன், அவனோட கேள்வி ஒன்று இருக்கும்ல, அந்த சமூகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும்ல, ஏன் இவ்வளோ தூரம் நடந்துச்சுன்னு சொல்கிற, ஏதாவது ஒரு ஆதாரத்தை நீ என் மக்களை அடிச்சதுக்கான ஆதாரம் தான் இருக்குது, ஏன்டா பொய்யானா நீங்கள் தப்பிக்கிறதுக்காண்டி இதை வந்து நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி அவன் சொல்லுவான்ல, அவன் தரப்பை நம்ம யோசிக்கணும்ல.
ம். ஆமாம். ஆ.
அப்போ தப்பு யார் மேலே இருக்குது?
ஆமா.
அப்படியே இருந்தாலும் அவன் அந்த வார்த்தை பேசுகிறானா, கூட வந்தவன் பேசுகிறானா, நீங்கள் வீடியோ ஆதாரம் எடுத்து வச்சிருக்கணும். அந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்து அடிச்சு என்ன பண்ணணும், இந்த மாதிரி தேவையில்லாமல் இங்கே இருக்கக்கூடிய பகுதியில் இவன் தேவையில்லாம சாதி மோதலை உருவாக்கக்கூடிய செயலை வேலை பார்க்குறேன்றதை நீங்கள் பண்ணியிருக்கணும். அதை விட்டு நீ அவனை போய் அடிக்கிறது மண்டை உடைக்கிறது எந்த வித சாத்தியமாகும்? இப்போ இன்னும் நல்லா பாருங்க, நான் அதாவது நான் மறுபடியும் சொல்கிறேன், என் தம்பி நினச்சனால தான் உரிமையாக நான் சொல்கிறேன்.
அதாவது
இப்போ அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா கதறுது, ஐயோ வெட்டி விட்டாங்க குத்தி விட்டானுங்க வந்து அந்த அம்மா ரொம்ப கண்ணீர் மல்க அழுகுறாங்க.
ம்.
தான் பிள்ளைய பண்ணோடனே அது யாருக்கா இருந்தாலும் இருக்கக்கூடிய இயல்பு. ஏன்னா அவங்க அவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க. அதில் நம்ம பையன் ஒருத்தன் வந்து அம்மா இப்படிமா தெரியாமல் நடத்தோம்னா சமரசம் பண்ணுறான். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த ஒரு பையன் பண்ணக்கூடிய சிக்கல்னால இப்போ அங்கே எத்தனை பேர் மீது வந்து வழக்காயிருக்கும் யோசிச்சு பாருங்க.
ஆமா. ஆமா.
எத்தனை பேர் மீது வழக்கு போட்டிருக்காங்க?
3 பேருமே இது வழக்கு.
3 பேர். இது தேவையில்லாத வழக்கு தானே? இது ஒண்ணுமே இல்லாத பிரச்சனை தம்பி.
தேவையில்லாத வழக்கு. அதாவது
நல்லா ஒரு விஷயம் கேட்டுங்க தம்பி, நான் மறுபடியும் மறுபடியும் நம்ம இளைஞர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அண்ணன் பசுபதி பாண்டியனையோ தம்பி தீபக் பாண்டியனையோ நீங்க வந்து நெஞ்சில சுமக்கிறீங்க அப்படின்னு. இதே போல நான் என்ன சொல்றேன், மறுபடியும் எதா இருந்தாலும் நம்ம சட்ட ரீதியாக சந்திக்கணும். ஒருத்தன் பிரச்சனை பண்றானா அந்த இடத்துல அவன் பிரச்சனை பண்றாருக்கான எவிடன்ஸ் நம்மள்ட்ட இல்லாம இப்ப காவல்துறை வந்து கேட்குதுன்னே வைங்க, சரிப்பா அவனை அடிச்சு மண்டையை துணுட்டோம், உங்க 3 பேர் மேல கேஸ் நீங்க பாக்குறத தனிப்பட்ட விஷயம்னு உங்களுக்கு வச்சுக்கோங்க.
ம்.
அவன் உன்னை வந்து இப்படி பேசினாக்க என்னப்பா ஆதாரம் வச்சுன்னு நீங்க என்ன ஆதாரம் காட்டுவீங்க?
நான் தினேசனா, நான் ஒரே ஒரு என்ன, இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடக்குங்கிறது நம்ம பையங்களுக்கு ஒரு இது இல்லாம தான் அவங்க பையன் என்ன இப்படி வேற.
எந்த காலத்துல தம்பி இருக்கிறீங்க? நான் அதான் சொல்றீங்களா, இன்னைக்கு இந்த எனக்கு இந்த ஊர்ல ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு இன்னைக்கு வந்து மூவேந்தர் மீடியாவோட நம்பர் எடுத்து நீங்க வந்து தம்பி கூப்பிடுறீங்க, புரியுதுங்களா?
ம்.
தொடர்ந்து நம்ம பதிவு செய்யக்கூடிய காணொலி, நிறைய காணொலி நம்ம சொல்லக்கூடிய விஷயமே என்னன்னா, ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குன்னா முதல்ல யார் பிரச்சனை உருவாக்குறாங்களோ அவங்க வந்து பிரச்சனை உருவாக்க ஒரு வீடியோ ஆதாரம் எடுத்து வைங்க. அப்பதாங்க எதா இருந்தாலும் நம்ம வெளில பேச முடியும்னு சொல்லுவாங்க.
இல்ல இப்போ அது வந்து ஒரு பிரச்சனை போனதுக்கு அந்த பிரச்சனை முடிஞ்சிட்டு மறுநாள் சம்பவம் நடந்த 26ஆம் தேதி சம்பவம் நடக்கு 27ஆம் தேதி நைட்டு நாங்க அவங்க வீட்டுல இருந்து எங்களை கூப்பிடுறாங்க.
ம். சரி. ஆ.
நாங்க போய் நான் பேசதான் செய்யறோம். நாங்க ஒரு 6-7 பேர் போறோம் வீட்டுக்கு, அவங்க வீட்டுக்கு போறோம்.
ஆ.
போய் நடந்துட்டு இதெல்லாம் நீங்க அதாவது நீங்க அவங்க பையன் மேல வந்து தப்புன்னு அவங்க வீட்லயே சொல்றாங்க.
ம். ஆ.
அவங்க வந்து தப்புதான் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களும் சொல்றாங்க. எங்கிட்ட வந்து அவங்க மேல தப்பு இல்லைன்னு அவங்க எதுவுமே சொல்லல.
ம்.
அது சமரசம் முடிச்சு கொடுன்னு சொன்னதுக்கு அப்புறம் இது என்னன்னா நாடார் சங்கத்து மூலியமா இவங்க ரிட்டர்ன் மூவ் பண்றாங்க.
ம். ம்.
அது சமரசமா போக கூடாது, நாங்க நாடார் பாத்துக்கிறோம்னு சொல்லி.
ம்.
இப்ப என்னன்னா முத்துரமேசுங்கிற நாடார்ல ஒரு அமைப்பு வச்சிருக்கா. நாங்க நாடார் சமுதாயத்துல அமைப்புகள் தான் முன்னெடுக்கிறேன்.
அதாவது தம்பி, இப்ப உங்களுக்கு ஒரு பிரச்சனை வைங்களேன், இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நம்ம சமூகத்தை சார்ந்த ஒரு இயக்கத்தை சங்கத்தை தாண்டி போகத்தான் செய்வீங்க, புரியுதுங்களா?
அதாவது ம்.
அப்ப அவங்க வர்றவங்கள வரக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்ப நீங்களா வராம இப்ப நாங்களா வாண்டடா வந்து நீ வந்து வாப்பா நான் உனக்கு இதா இருக்கேன் அப்படின்னு பண்றதான் தப்பு, சரிங்களா? இப்ப பாதிக்கப்பட்டவன் என்ன அப்படின்னா, அந்த எஃப்ஐஆர் காப்பியை எல்லாம் சோசியல் மீடியால போடுறாங்க, அதே போல எல்லாத்தையுமே கொண்டு போறாங்க.
அவங்க எழுதின அந்த இது தப்புன்னு தானே நான் சொல்றேன். பதிவு ரிட்டர்ன் அதான் சொல்றேன். அவங்க கொடுத்த கம்ப்ளைண்டே தப்புன்னு அந்த நான் சொல்றேன். அதை மட்டுமே அவங்க சொல்லக்கூடாதுன்னு, தப்பு நடந்தது அவங்க சொல்லணும் அப்படிங்க நானு.
ஆ.
அது இப்ப நம்ம நான் தான் இருக்கேன்.
ஆ.
இங்க பக்கத்துல ஒரு கிராம நாடார் சமுதாயத்துல போய் நான் ஒரு கட்சியில இருந்தா நான் போய் அந்த டிஷர்ட்டை போட்டு போய் நான் பைக்ல ரேஸ் பண்ணா அது தப்புன்னு சொல்லுவாங்களா? நம்மள சத்தம் போட்டு அனுப்புவாங்களா?
தம்பி தப்பு தான் தம்பி. அது இந்த அதாவது நான் என்ன சொன்னேன், இவங்க இந்த தப்பு பண்ணியிருக்காங்க, நமக்கு என்ன தம்பி எவிடன்ஸ் இருக்குன்னு நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? அதாவது இப்ப நீங்க சொல்றீங்க, இப்ப நீங்க வாய்மொழியா சொல்றீங்க, இந்த மாதிரி அவன் சமூகத்தை இப்ப நம்ம ஒரு போட்டோவோ ஒரு வீடியோ ஃபுட்டேஜோ இருக்குன்னு வைங்களேன், இந்த பாருங்க தேவையில்லாம இந்த நேரத்தை வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து பேச முடியும்.
ஆமா ஆமா. ம்.
இப்ப எதுவுமே நம்மள்ட்ட ஒரு எதுவுமே இல்லையே, எப்படி நம்ம அவங்கள்ட்ட போய் சமரசமா? இப்ப அவன் தெளிவா இருந்திருக்கான்ல, அவன் ஒரு 2 வீடா இருந்தாலும் அவன் வந்து தெளிவா இருந்திருக்கான்.
ஆமா.
என் மேல தப்பு இருந்தாலும் உன் மேல மாத்துவேன்ற அடிப்படையில அவன் தெளிவா இருந்திருக்கான்ல.
உண்மைதானே.
அப்ப தப்பு யார் மேல இருக்கு? இதை நம்ம எப்படி சரி செய்ய போறோம்னு தெரியல. அது எப்படி?
இல்ல இல்ல, நீங்க என்னன்னா இப்போ நம்ம கிராமத்துல வந்து இப்ப என்ன பிரச்சனை கொண்டு வராங்கன்னா, ஜாதி ரீதியா பசுபதி பாண்டி அமைப்பு அவங்க பணம் வந்து அவருடைய பாணியில நாங்க வெட்டுவோம் கொள்வோம்னு சொல்லி எந்த பையனுமே அப்படி சொல்லல.
ம். ஆ.
காவல்துறையில இந்த வார்த்தையை போய் எஸ்பிலயோ டிஎஸ்பிலயோ ஏடிஎஸ்பிலயோ போய் இதே அவங்க பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
காவல்துறை வந்து முழுமையா விசாரணை பண்ணட்டும். நம்ம பையன் மேல தப்பு பண்ணா நம்ம பையங்களை அதை நம்ம தப்பு பண்ணா யார் தப்பு பண்ணா தப்பு தப்பு தானே நம்மளை பொறுத்தளவு.
இல்ல, அது யாரு பண்ணாலும் தப்பு தப்பு தானே. தப்பு செஞ்சவங்க வந்து அதை தண்டனை வச்சு தானே ஆகணும்.
அதனால நான் நம்ம பையங்களும் சொல்லல, அவங்க பையனும் சொல்லல, போய் தேவையில்லாம இந்த சமுதாயத்தை நான் உங்களுக்கு நிறைய அனுப்பி விட்டுருப்பேன்.
ம்.
நிறைய 1,00,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க நாடார் அமைப்புல.
ஆ.
அதுல சொன்னாங்கன்னா பண்டாரம்பட்டியில தலையை அறுத்துருவோம் இப்படி.
ஆ. ஆ.
நாங்க ஜாக்கு அவர் பேர் என்ன பேரு, நாடார்ல ஒரு ஜாக்கு வாப்புல, அவங்க பண்டாரம்பட்டியில தலையை அறுத்துருவோம், இவங்க தலையை அறுத்துருவோம், இந்த மாதிரி பதிவு தான் இன்னைக்கு இன்னும் வளர்த்துக்கிட்டே இருக்கு.
ஆமா. ஆ. ஆ.
இன்னும் இந்த பிரச்சனை வளர்ந்துக்கிட்டே இருக்கு.
ஆ.
நாடார் ஒண்ணு சேர்ந்து பண்டாரம்பட்டி அழிச்சிருவோம், வெடிகுண்டு எரிஞ்சிருவோம் அப்படி பதிவு டெய்லியும் பதிவு.
ஆ.
அதை கூட நாங்க எஸ்பிட்ட பிரிண்ட் அவுட் எடுத்து கம்ப்ளைண்டே பண்ணிட்டோம்.
ஏன் நான் இன்னும் நல்லா தெரியுங்க. அது எல்லா சமூகத்திலயுமே 4 பேர் இப்படி இருக்கத்தான் செய்வாங்க. இதுக்காண்டி ஒட்டுமொத்த நாடார் சமூகத்தையும் நம்ம குறை சொல்லிட முடியாது. ஏன்னா, நாடார் சமூகம் எங்கேயுமே வந்து இந்த அருவாள தூக்கிட்டு திரிவாங்க. அது ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர்கள் வேணும்னா பண்ணலாம். சரிங்களா?
ஆமா
அந்த சமூகத்த பொறுத்தளவு என்னன்னா, அவங்கள்ட்ட நிறைய விஷயம் நம்ம கத்துக்க வேண்டியது இருக்குது. ஏதாவது ஒரு இடம் இருக்குன்னா, அந்த இடத்துல ஒரு பெட்டி கடைய போட்டு, ஏதாவது ஒண்ணு தொழில்ல முன்னேறணும்னு வருவாங்க.
ஆமா இல்ல அது
பெட்டி கடை கொஞ்சம் டெவலப் ஆயிருச்சா, அப்படியே பலசரக்கு கடையா மாத்துவாங்க. அத அப்படியே வணிகமா போகணும்னு தான் யோசிப்பாங்களே தவிர்த்து வந்து நம்ம பழிக்கு பண்ணணும், இது பண்ணணும். இது வேற ஒரு குரு டீம் மட்டும் தான் தனியா அந்த ஆயுதத்த தூக்கிட்டு திரியுது. சரிங்களா? பெரும்பான்மை இடத்துல இந்த மாரி சிக்கல்ன்னா நம்ம சொல்லலாம் முடியாது. சரிங்களா?
தனிநபர் இல்ல.
ஆனா இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, இது ஒரு அச்சுறுத்துற வேல தான்.
ஆமா ஆமா.
சரிங்களா?
ஏன்னா இவங்க அதாவது என்ன பொறுத்தவரை சொல்றேன்னா, பண்டாரம்பட்டி சுத்தி நம்ம கிராமம் மட்டும்தான் தேவேந்திர சமுதாய கிராமம்.
ஆ.
அதை நம்ம சுத்தி அதர் கம்யூனிட்டி தான் ஃபுல்லாவே இருக்காங்க தூத்துக்குடியில.
ஆ.
இன்ன வரைக்கும் அப்படி ஒரு ஜாதி பிரச்சனை இன்ன வரைக்கும் நடந்தது கிடையாது இத்தனை வருஷமா.
ஆ. ஆ.
இதை இப்போ புதுசா இவங்க பண்ணி கொண்டு வராங்கிறது எனக்கு தெரியல.
அப்படியா?
ஏன் நீங்க அதை சொல்லிடுங்க, இவ்வளவு பிரச்சனை இதனால வரைக்கும் அப்படி வந்ததே கிடையாது.
ஆ.
இன்னும் இப்போ புதுசா பண்டாரம்பட்டியில அதர் கம்யூனிட்டி, அதாவது நான் இது வரைக்கும் ஜாதி பிரச்சனை நம்ம ஊர்ல எஃப்ஐஆர் ஆனதே கிடையாது, அப்படி கூட ஆனது கிடையாது.
ஆ.
ஏன் இந்த வருஷம் பண்டாரம்பட்டி அழிச்சிரும்? ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு எவ்வளவு ரெண்டு பேரும் பண்ற வெறினால மொத்தமா ஊரையும் நம்ம பேசக்கூடாது.
ஆ.
பாதிக்கப்பட்ட மேல அவன் மேல வழக்கு கொடுத்தாங்கன்னா அதை மட்டும் பேசணும். பண்டாரம்பட்டியை வந்து அடிச்சிடும், பண்டாரம் வெடி நாட்டு வெடி கொண்டு எரிஞ்சாங்கன்னா தேவர் சமுதாயம் அந்த பையன் இமானுவேல் போட்டோ பக்கத்துல வெடி கொண்டு எரிஞ்சான்.
ஆ. ஆ. ஆ.
அது கொஞ்சம் போட்டோ பக்கத்துல போயிட்டா எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆயிருக்கும்.
ஆ. அது அது வழக்காயிருக்குதா?
அப்ப அதெல்லாம் வழக்கே ரிமைண்ட் ஆயிட்டுனே.
ரிமாண்ட் ஆச்சா? அது ஏற்கனவே இப்ப இந்த செய்தி நம்ம ஊடகத்துல போட்டிருக்கோமா?
இல்ல இல்ல போடலாண்ணே, காவல்துறையெல்லாம் அதெல்லாம் உடனே உடனே ஸ்டெப் எடுத்து பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து ஒண்ணுமே இல்லாத போய் எதுக்கு போய் நெருக்கடி இப்படி பண்டாரம்பட்டில இருந்து இப்படி ஜாதி, அதெல்லாம் முற்றிலும் தவறான கருத்துனே.
ஆ.
உண்மை தெரியாம தான் அவங்க அப்படி பதிவு போடுறாங்க.
ஆ.
அதனாலதான் பதிவு உங்கள்கிட்ட சொன்னது. இல்ல என் மேல போய் இப்போ எஸ்பிஹெச்ல இந்த இது பிரஸ் மீட்டிங்ல போய் உங்களுக்கு அனுப்பிவிட்டுருப்பேன், வெற்றி காரணம் நான் பிசிஆர் வழக்கு போட்டு மிரட்டினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆ.
நான் போய் அப்படி பேசவும் செய்யல, மிரட்டும் செய்யல.
ஆ.
எதுக்கு தனி மேல ஏன் இவங்க அமைப்புல இருந்து ஏன் கொடுக்காங்க, நோக்கத்தோட கொடுக்காங்கன்னு எனக்கு தெரியல.
ஆ. ஆ. ஆ.
ஏதாச்சும் உள்நோக்கம் இருக்கணும், நம்ம போய் ஒண்ணு பேசி இருக்கணும், இல்லைன்னா அவங்கள்ட்ட போய் மிரட்டி இருக்கணும்.
ம்.
எதுவுமே இல்லாம அவன் போய் வெற்றிவேல் என்ன மிரட்டினாப்புல, வச்சு இப்படி பண்றான் அப்படி பண்றான்னா அது என்ன காரணம், எதுக்கு அப்படி மிரட்டுறாங்கன்னு தெரியல.
ம். ஆ.
அதான் ஒரு பெரிய இதுண்ணே.
சரிங்க. சரி என்னன்னு பார்ப்போம். நானும் அவர் அண்ணன்ட்ட பேசுறேன். சரிங்களா? ஆ சரிங்க.